சோதராம் சோதராம் சோதரம். சில கேள்விகளை கேட்டுட்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போகிறேன். உங்களுடைய காரியங்களை நீங்க உய்த்து ஆராய்ந்து கொள்வதற்காக எழுந்திருக்க வேண்டாம், கையையும் உயர்த்த வேண்டாம். ஆனாலும் நீங்க கேட்கிற கேள்விக்கு நீங்க எந்த நிலைமையில இருக்கிறீங்கிறத மாத்திரம் புரிந்து கொள்ளுங்க. இந்த மூணு நாள் கூட்டத்துல சோத்திர காலை ஐந்து மணிலிருந்து இரவு ஒன்பது மணி வரைக்கும் நான்கு கூட்டங்கள் நடக்கப்பட்டது. ஒன்று காலை ஐந்து டு ஆறு, அடுத்து ஒன்பது டு ஒன்று, அடுத்து மூணு டு அஞ்சு, அடுத்து ஆறு டு ஒன்பது, இப்படி நான்கு கூட்டமாய் நடத்தப்பட்டது. சோத்திர இந்த நாலு கூட்டையிலும் இந்த மூணு நாலு பன்னெண்டு கூட்டங்களிலும் நான் கலந்து கொண்டேன். கலந்து கொள்வதற்கு தேவன் கிருபை கொடுத்தார். ஆமை சோத்திர இந்த கூட்டங்கள் முழுவதையும் பங்கு பெற்றேன்னு சொன்னவங்களை கத்தர் சோத்திர கத்தர் கவனிக்கிறார். உங்களுக்கு யாரான்னு தெரியும். சோத்திர கத்தர் மெய்யாக அவங்க முழுமையான ஆசீர்வாதத்துக்குள்ள நிற்கிறாங்க. அவர்களை தெய்வம் ஆசீர்வதிக்க முடியாது. கத்தரை சோத்திரம் பண்ணுவோமா? சோத்ராம் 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 சோத்ரம். சரி, கத்தர் நல்லவர். சில சமயம் சில பொறுப்புகள் நிமித்தம் வர முடியாமல் இருக்கும். அவங்களும் அந்த இடத்துக்குள்ள வந்துருவாங்க. கர்த்தர் நல்லவர், புரிந்து கொள்ளணும். சில பொறுப்புகள் கொடுத்துருப்பேன், அந்த பொறுப்புகள் நிறைவேற்றது நிமித்தம் இந்த இடங்கள்ல ஏதாவது வர முடியாமல் இருக்கும். உங்களுடைய சுய வேலை நிமித்தம் வராமல் போகிறது வேற. நான் கொடுத்த பொறுப்பின் நிமித்தம் ஒரு வேளை சமையல் வேலை கொடுத்துருக்குறோம், அந்த வேலையை மூணு மணி செக்ஷனில் செஞ்சாதான் நாங்கள் கடந்து வர முடியும், அல்ல காலை வேலையில் செஞ்சாதான் வர முடியும், அந்த இடம் வர முடியல, அதனால அந்த பொறுப்பில் இருந்தானா அப்படிப்பட்டவங்களையும் தேவன் ஆசீர்வதிக்க முடியாது. கரம் உயர்த்தி கர்த்தரை சோதரம் பண்ணுவோம். சோத்ராம் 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 சோத்ரம். அதே போல சரி, காலை ஜெபத்துக்கு வர முடியல, மற்ற மூணு கூட்டத்திலையும் என்ன பண்ணிட்டேன் சோத்திரம், காலை ஒன்பது மணி செக்ஷன், மூணு மணி செக்ஷன், ஆமை சோத்திரம் ஆறு மணி செக்ஷன், மூணு கூட்டங்களிலும் மூணு நாலு ஒன்பது கூட்டங்களிலும் பங்கேற்றேன்னு சொன்னவங்களை கத்தர் ஆசீர்வதிக்க முடியாது. கத்தரை சோத்திரம் பண்ணுவோம். சோத்ராம் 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 சோத்ரம். ஐயா மூணு மணி செக்ஷனுக்கு வர முடியல, காலை கூட்டத்துக்கும் மதிய இரவு கூட்டத்துக்கு தான் என்ன பண்ண முடிஞ்சிச்சு, வர முடிஞ்சிச்சு. ரெண்டு கூட்டம் ஒரு நாளைக்கு, ஆமை மூணு நாளைக்கு ஆறு கூட்டம். இந்த ஆறு கூட்டங்களை பங்கேற்க கத்தர் உதவி செய்தார். அப்படிப்பட்டவங்களை கத்தர் ஆசீர்வதிக்க முடியாது. கத்தரை சோதரிப்போம். சோத்ராம் சோத்ராம் சோத்ராம். சில பேர் மூணு நாள்ல ரெண்டு நாள் தான் வந்திருப்பாங்க, சில பேர் மூணு நாள்ல ஒரு நாள் தான் வந்திருப்பாங்க, சில பேர் மூணு நாள்ல ஒரு கூட்டம் தான் என்ன பண்ணுவாங்க, ஆமை சோத்திர பங்கு பெற்றிருப்பாங்க. எப்படியோ அட்லீஸ்ட் ஒரு கூட்டமாவது இந்த கூட்ட கூட்டங்களில் பங்கு பெற்று அச பங்கு பங்கு பெற்றிருப்பார்களானால் அதற்குரிய பிரதிபலனை தேவன் தந்து ஆசீர்வதிக்க முடியாத கர்த்தரை சோத்திரம் பண்ணுவோம். சோத்ராம் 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 சோத்ரம். ஆமை சோத்திரம். ஒருவேளை நான் வர முடியலையா, ஆனாலும் லைவ்ல பார்த்துக்கிட்டு இருந்தேன், லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ண கர்த்தர் உதவி செய்தார். நம்ம நினைச்சு கூட பார்க்கல லைவ்ல டெலிகாஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லி கிட்டத்தட்ட இருநூறு பேர் லைவ்ல நின்று பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஆமை சோத்திரம். கர்த்தர் நல்லவர், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமை சோத்திரம். அப்ப அநேகர் இந்த ஊழியங்கள் எங்கெங்க யார் யார் பார்த்தான்னு தெரியல. சோத்திரம். அது போல ஐயா வர முடியல ஆனாலும் லைவ்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவீர்களானால் ஆமை சோத்திரம், லைவ்ல பார்த்தவங்க எல்லாரையும் தெய்வம் ஆசீர்வதிக்க முடியாது. கர்த்தரை சோத்திரம் பண்ணுவோம்.
சோத்ராம் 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 சோத்ராம். எந்த மட்டும் இந்த கூட்டங்களை நான் ஆசீர்வாதமாய் பயன்படுத்திக் கொள்ள எவ்வளவு முயற்சி எடுத்து கலந்து கொள்ள முடியுமோ அவ்வளவாய் முயற்சி எடுத்து கலந்து கொள்வேன் சொல்லுவீர்களானால் அப்படிப்பட்டவர்களை தெய்வம் ஆசீர்வதிக்க முடியாது. கர்த்தரை சோதரிப்போம். சோத்ராம் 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 சோத்ரம். இந்த மூன்று நாள் கூட்டங்கள்ல ஆமை சோத்திரம் எல்லாம் அனுகூலமா இருந்து ஆண்டவரை தேடுகிறதுக்கு தேவ சமூகத்துல காத்திருப்பதற்கு ஒருவேளை யாராயிலும் நிர்விசாரமாய் இருப்பார்களானால் ஆமை சோத்திரம் அவர்களுக்கு இந்த கூட்டத்தின் மேன்மை மகிமை எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் என்பதை அவர்களுக்கு கர்த்தர் உணர்த்தி கொடுக்கணும். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். சோதராம் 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 சோதராம். புதுக்கோட்டை கன்வென்ஷனுக்கு போனால் இந்த நாலு கூட்டங்களையும் பங்கு பெறுகிறேன். தேவனுடைய நல்ல நாமத்திற்கு மகிமையாய் சாட்சி அளிக்கிறேன். வீடுகளில் தான் போய் தங்குவேன். காலையில் அஞ்சு மணிக்கு என்ன பண்ணிடுவேன், குடியாந்து காலை கூட்டங்களை முடித்து அப்புறம் ஓடிட்டு போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு திருப்பி ஒம்பது மணி கூட்டத்துக்கு குடியாந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி போயிட்டு திருப்பி என்ன பண்ணுவேன், மூணு மணி கூட்டங்கள், ஒன்பது மணி கூட்டங்கள், இப்படி எல்லாம் கூட்டங்களை தவற விடாமல் தேவ சமூகத்தில் காத்திருக்கிறதுனால தான் தொடர்ந்து அவருடைய கிருபை நம்மளை பலப்படுத்தி கர்த்தர் நடத்தி கொண்டு இருக்கிறார். அல்லேலூயா. சரி, கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். நல்ல ஒரு பிரசங்கிமார்கள் வந்தார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமாம், எப்படி கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிப்பான்னு தெரியல. தேவ சமூகத்தில் ஜெபித்தோம். ஆமை சோத்திரம். கர்த்தர் ஆமை சோத்திரம் நல்ல வார்த்தைகளை நம்மிடத்துல நல்ல அந்த தேவ பிரசன்னம் அந்த ஃப்ளோ இருந்துச்சு. கர்த்தர் நல்லவராக இருக்கு. என்னதான் பிரசங்கிமார்கள் திறமையாய் பிரசங்கிக்கிறவர்களாக இருந்தாலும் அந்த எல்லைக்குள் கிரியை கிரியை செய்கிற தேவ பிரசன்னம் தான் அந்த ஃப்ளோவை கொண்டு வந்து சேர்க்கும். அல்லேலூயா. அவனுடைய பெரிதான கிருபையினால ஆமை ஸ்தோத்திரம். ஆஹ் அவங்களும் நல்ல சத்தியம் நிறைந்தவர்களாக இருந்தாங்க. நம்மிடத்திலும் அந்த தேவ பிரசன்னம் இந்த எல்லைகளில் இருந்ததுனால அந்த ஃப்ளோ கிடைத்தது. அதனால சோத்திரம் மூன்று நாட்களும் ஆமை சோத்திர கர்த்தர் வார்த்தைகள் கூட்டங்கள் எல்லாவற்றையும் மகிமையாக ஆசீர்வதிச்சாங்க. ஆமை சோத்திரம். அநேக மாவட்டங்களிலிருந்தும் கர்த்தர் ஜனங்களை கொண்டு வந்திருந்தார். சென்னை பட்டணத்திலிருந்தும் ஆமை சோத்திரம் கொண்டு வந்திருந்தார். எல்லாருமே சாட்சி பகிர்ந்தாங்க. ஊழியக்கார சகோதரர்கள் சாட்சி பகிர்ந்தாங்க. கிருபாசனத்துல லைவ்ல பார்த்தவங்க சாட்சி பகிர்ந்தாங்க. ஆமை சோத்திரம். இப்படி அநேகர் சாட்சி பகிர்ந்தாங்க. சோத்திரம் இந்த கூட்டங்கள் மிகுந்த ஆசீர்வாதமாய் இருந்தது. கர்த்தர் சோத்திரம் மறக்க முடியாத ஒரு கூட்டமாய் ஏற்படுத்தி கொடுத்தினார் என்று சொல்லி ஆமை சோத்திரம் அப்படி ஒரு சாட்சி பகர கர்த்தர் கிருபை செய்தார். எல்லா மகிமையும் கர்த்தருக்கே. அதற்காய் கரந்தடி கர்த்தரை சோத்திரம் பண்ணுவோமா? சோதராம் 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 சோதரம். ஆண்டோட சமூகத்துல அநேக விண்ணப்பங்களை வைத்தேன். அதுல ஒரு விண்ணப்பமா இந்த கன்வென்ஷன் வந்து போறவங்க அடுத்து எப்ப செந்துறை கன்வென்ஷன் சொல்லி அவங்க இருதயம் இயங்குகிற அளவுக்கு இந்த கூட்டங்களை நீங்க ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி தேவ சமூகத்துல நான் ஜெபித்திருந்தேன். அதை அதிகமாய் ஜெபித்தேன் கர்த்தருடைய சமூகத்துல. ஆமை சோத்திரம். அதே இடத்துல தான் நிற்கிறாங்க. எப்ப அடுத்து செந்துறையில கன்வென்ஷன் என்று சொல்லி அந்த ஏக்கத்தோடு இருக்கிற அளவுக்கு கர்த்தர் இந்த மூன்று நாள் கூட்டத்தை என்ன பண்ணிட்டார்? மகிமையாய் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா.
ஆமை சோத்திரம். அதுபோல உணவு காரியங்களும் அத்தனை சிறப்பாய் நேர்த்தியாய் சோத்திரம். ஒருத்தவங்க சில பேர்லாம் சொன்னாங்க, ஏங்க ராமேஸ்வரத்துலேருந்து ஆளை கூட்டிட்டு வந்தீங்க, அவங்கெல்லாம் நம்ம இழுவைக்கு வருவாங்களா, நம்ம சொல்றதை கேட்பாங்களா? சில ஊழியர்கள் சில காரியங்கள் எண்ணத்துல கொண்டு வந்து வச்சாங்க. அவங்கள்ட்ட சொன்ன ஒரே ஒரு பதில் தான். ஆமை சோத்திரம். என்ன சொன்னேன் தெரியுமா? அவங்களுக்கு அனுபவம் இருக்கு, திறமை இருக்கு, அதை நம்பி நான் கூப்பிடலை, கர்த்தருடைய கிருபையை நான் நம்பி இருக்கிறேன். என் இருதயத்துல ஒரு ஏவுதல் இருந்துச்சு, அதனால கூப்பிட்டுருக்கேன். கர்த்தர் எல்லாத்தையும் சரியா வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லி அவர்களுக்கு பதிலளித்தேன். அவர்கள் சாட்சி, எவர்கள் சொன்னாங்களோ அவங்க சாட்சி பகிர்ந்தாங்க. உணவு காரியம் அவ்வளவு மகிமையா இருந்தது என்று சொல்லி. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். ஏன்னா கர்த்தரை நம்பி காரியங்களை செய்யும் போது கர்த்தரே அதில் துணையாய் நின்று அதில் நான் இருக்கிறேங்கிறத அவர் ப்ரூஃப் பண்ணி காண்பிப்பார். அல்லேலூயா. அதனால சோத்திரம், வெஜிடேரியனா இருக்கட்டும் சோத்திரம், இரண்டாவது நாள் உணவு காரியங்களா இருக்கட்டும், மூன்றாவது நாள் உணவு காரியங்கள், ஆமை சோத்திரம். நான் விசாரித்த வரைக்கும் சோத்திரம் ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நானும் புசித்திருக்கிறேன். ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால எல்லாமே நேர்த்தியாய் நன்மையாய் ஆமை சோத்திரம் அருமையாய் இருந்தது. அல்லேலூயா. நூறு பேருக்கு இருந்தா ஒரு சில பேருக்கு ஐயா எனக்கு இது தூக்கலா போட்டா அது தனிப்பட்ட, இப்போ ஒத்த கடை தகப்பனாருக்குலாம் உப்பு தூக்கலா போட்டா தான் என்ன பண்ணும், அவருக்கு பிடிக்கும். ஆமை சோத்திரம். அது நமக்கு கைக்கும். ஆனா அவருடைய நாக்குக்கு ஸோ அந்த லிஸ்டெல்லாம் சேர்க்க முடியாது. பொதுவான கணிப்பு, கருத்து கணிப்பு அப்படி எடுப்போம் பார்த்தீங்களா? ஆமா, சில பேருக்கு காரத்தை தூக்கலா போட்டா தான் என்ன ஆகணும், ஆமா சுள்ளுன்னு வச்சா தான். சில பேருக்கு புளிப்பை சுள்ளுன்னு வச்சா தான் பிடிக்கும். அதெல்லாம் அப்படி ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு நாக்குக்காக நம்ம சமைச்சோம்னா சோத்திரம் தனித்தனியாக தான் என்ன பண்ணணும், சமையல் பண்ணணும். ஆனா பொதுவான காரியம்னு ஒண்ணு இருக்கு பார்த்தீங்களா? அந்த பொதுவான காரியங்களை நம்ம எடுத்து பார்க்கும்போது கர்த்தருடைய கிருபையினால சோத்திர உணவு காரியங்களை கர்த்தர் நன்மையாய் ஆசீர்வதிச்சு கொடுத்தார். இதற்காய் அநேகர் அவங்க சொன்னாங்க, நாங்க நல்லா ச-, சமைக்கிறதுக்கு கூட உங்க சபை மக்கள் எல்லாம் எல்லாவற்றிலும் உதவி செய்தாங்க, அதனால எங்களுக்கு ரொம்ப இலகுவா தெரிஞ்சிச்சு, ரொம்ப கடினமா தெரியலன்னு சொன்னாங்க. அதனால உங்க சபை மக்கள் நல்லாவற்றிலும் உதவியா இருந்தாங்கன்னு சொன்னாங்க. புதுக்கோட்டை சபை மக்களும் ஆமென் சோத்திரம், நம்முடைய சபை மக்களும் இந்த உணவு காரியங்களை உதவியா நின்று அந்த காரியங்களை நிறைவேற்ற கர்த்தர் கிருபை செய்தார். அதற்காக கரந்தர்த்தி கர்த்தரை சோதரம் பண்ணுவோமா? சோதரம் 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 சோதரம். நம்ம அநேக ஊழியர்கள் நம்ம லைவ்ல பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சோதரம். ஏன்னா சுத்து வட்டாரத்தில் அநேக கன்வென்ஷன் நடந்து கொண்டு இருக்கு. அதன் மத்தியில இது ஒரு சிறப்பாக கர்த்தர் நிறுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. அவங்களுடைய சாட்சிகள். ஆமை சோத்திரம். அதனால தேவனுக்கு மாத்திர மகிமை உண்டாகட்டும். அதனால ந-, ஆ, கர்த்தருடைய சமூகத்துல பிரயாசப்பட்டு ஜெபிக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த ஜெபத்தை கர்த்தர் பார்க்கிறார், நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்கிறார், நம்முடைய அங்கலாய்ப்பை பார்க்கிறார். இதையெல்லாம் பார்த்து தான் கர்த்தர் காரியங்களை என்ன பண்ணுகிறார், நிறைவேற்றி நடத்தி கொடுத்தார். தேவனுக்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். தொடர்ந்து அடுத்த காரியங்களுக்காய், அடுத்த கூட்டங்களுக்காகவும், அடுத்தடுத்த காரியங்களுக்காக ஜெபத்தோடு காரியங்களை செய்வோம். கர்த்தர் நிச்சயமாய் இதை பார்க்கிலும் அதிகமாய் என்ன பண்ணுவார், காரியங்களை நன்மையாய் மேன்மையாய் செய்து கொடுப்பார். எல்லா கனமும் எல்லா புகழும் எல்லா துதியும் எல்லா மகிமை யாருக்கு தான்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குத்தான், திரியேக தேவனுக்குத்தான். அதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா?
சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். நமக்கு எவ்வளவு திறமை இருக்கலாம், அனுபவம் இருக்கலாம், ஆமே சோத்திரம், எவ்வளவுதான் நம்ம உழைக்கலாம், கர்த்தருடைய கிருபைங்கிற ஒரு காரியம் இல்லாவிட்டால் எல்லாம் தடம் புரண்டும். அதனால கர்த்தருடைய கிருபையினால தான் இவ்வளவு காரியங்களை நன்மையாய் செய்து முடிப்பதற்கு ஆண்டவர் இரக்கம் செய்தார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சரி.